திமுக ஆட்சியில் ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ள நிலையில் தற்போது தினம்தோறும் கொலைகள் நடைபெற்று வருவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அதிமுக நிர்வாகி சண்முகத்தின் உடலுக்கு எடப்பாடி பழனிசாமி நேரில் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ள நிலையில் தற்போது தினம்தோறும் தொடர் கொலைகள் நடந்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் சண்முகத்தை கொலை செய்தவர்கள் அதே பகுதியில் போதைப் பொருள் விற்பனை, லாட்டரி விற்பனை செய்து வந்ததாகவும், இதை சண்முகம் போலீசில் புகார் செய்ததால் அவரை வெட்டி படுகொலை செய்ததாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திய எடப்பாடி பழனிசாமி சண்முகத்தை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார்.
தினந்தோறும் கொலைகள் நடைபெறாத நாளே கிடையாது. இந்த கொலை குற்றம் செய்தவர் அந்த பகுதியிலேயே போதைப் பொருள் விற்பனை செய்ததாகவும் அதோடு லாட்டரி சீட் விற்றதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றன, செய்திகள் வெளிவந்துள்ளன. இப்படி சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்ட ஒருவரை காவல் நிலையத்தில் மறைந்த திரு சண்முகம் அவர்கள் புகார் செய்த காரணத்தினால் அந்த பொறுத்து கொள்ள முடியாத இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற சதீஷ் அவரோடு இருக்கின்ற குற்றவாளிகள் இந்த கொடூர செயலில் ஈடுபட்டு சண்முகத்தை படுகொலை செய்திருக்கின்றார்கள்.